எமது உறவுகள். அதனை அடுத்து நேற்று நான் அவங்களை சந்தித்த போது அவர்களின் நிலைமையினையும் அறிந்து கொண்டேன். மிகவுமே கொஞ்சம் கவலைக்கிடமான நிலைகள், மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருமே. அதுக்கமைவாக நான் நேற்று எங்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு வருகின்ற, பல இடங்களில் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலையைச் சேர்ந்த நிசாந்தன் அவருக்கு அறிவித்திருந்தேன். அவர் என்னிடம் வந்த அனைவருக்குமே நம்மளால் இயன்ற உதவி ஒன்றை வழங்குவோம் ரஜிதன் என்று கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆளுக்கும் இன்றைய தினம் 5000 ரூபாய் படி கொடுக்கிறதுக்குரிய ஏற்பாடு ஒன்று செய்து உடனடியாக காசை அனுப்பியிருந்தார். அந்த நிதி உதவியினை நாங்கள் அவரின் சகோதரி மூலமாக வழங்குவதற்காக இருந்தோம். அக்கா வேலை பழுது காரணமாக அக்காவால் வர முடியவில்லை. அதற்கமைவாக அவரின் இந்த நிகழ்வுக்கு சமூகம் அளித்திருக்கின்றார். எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏனென்றால் நிதி வழங்குகின்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது என்பது மிகவும் சந்தோஷமான விடயம். அந்த வகையிலே இன்று நாங்கள் ஒரு 18 நாங்கள் 5000 ரூபாய் படி எங்களால் இயன்ற உதவியினை நாங்கள் வழங்குவதற்காக முன்வந்துள்ளோம். உண்மையில் நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். என்றால் எமது பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் எங்களால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் எங்களால் கொடுக்கக்கூடியவர்கள் பெறுகின்ற நிதியினை நாங்கள் சரியான முறையிலே கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இதனை கொடுக்கின்றோம். ஏனென்றால் நான் இதை எம்பிளப்பு மூலமாக தான் வழங்குறதுக்கு இருந்தேன். ஆனால் எம்பிளப்பில் நான் மறைமுகமாக வைத்து தந்தால் எவ்வளவு தருவேன் என்பது உண்மையில் உங்களுக்கு தெரியாது. உதவி செய்கிறவர்களுக்கும் எவ்வளவு உள்ளுக்கு இருக்கின்றது தெரியாது. வெளிப்படையாகவே உங்களோட கையில் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை வெளிப்படைத்தன்மையாக தருகின்றோம். வேறு ஒன்றுமில்லை. எங்களால் இயன்ற உதவி எங்களோட மக்களுக்கு நாங்கள் பல இடங்களையும் செய்து வருகின்றோம். இன்று இந்த உதவி திட்டத்தினை வழங்குவதற்காக திருவண்ணாமலையிலிருந்து வருகை தந்த அன்பு உள்ளங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உதவியை வழங்கிய தங்கேஸ்வர ராசா நிசாந்தன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் பல உறவுகள் இவ்வாறான உதவிகளை எமது உறவுகளுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.